ஒரு காலத்தில் வண்ணமயமான சந்தோஷமான காட்டில் டிபோ என்ற ஒரு சிறிய டிராகன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு சிறிய சிறகுகள், சிறிய நகம் மற்றும் அத்தனைக்கும் மேலாக மிகவும் சிறிய தீ மூச்சு. தீ வந்தால் ஃபூ என்று வராது, ஹிக் ஷூ என்று வெறும் சூடான காற்று மட்டும். ஆனால் டிபோவுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அவன் காட்டில் முதல் முறையாக ஒரு மாயமான பேக்கரி திறக்க வேண்டும் என்று. பேக்கரி தொடங்கியது. ஒரு நாள் காலை டிபோ ஒரு சிறிய குகையை சுத்தம் செய்து ஒரு சிறிய பலகையை தொங்கவிட்டான். டிபோஸ் டிராகன் பேக்கரி, சூடான இனிப்புகள். ஆனால் ஒரு பிரச்சனை. இது தீ இல்லாமல எப்படி பேக் செய்வது என டிபோ கவலைப்பட்டான். அவன் மாவை சூடாக்க முயன்றான். பால் வெதுப்ப முயன்றான். எதுவும் வேலை செய்யவில்லை. அந்த நேரம் டிங்! வானத்திலிருந்து ஒரு மின்னும் இலவங்கப்பட்டை மாயத்துகள் வந்து டிபோவின் மூக்கில் விழுந்தது. டிபோ தும்மினான். ஹிக் ஷூ! அந்த மாயத்துகள் மாவின் மீது விழுந்தன. மா உயர்ந்தது, வெந்தது, தங்க நிற பஃபி பேஸ்ட்ரியாகி மாறிவிட்டது. டிபோ ஆச்சரியமாக பார்த்தான். வாவ், நான் மாயம் கொண்டு பேக் பண்ணிட்டனே! காட்டு நண்பர்கள் வந்தார்கள். அந்த இனிப்பு வாசனை காட்டில் முழுவதும் பரவியது. ஒருவரை ஒருவர் நண்பர்கள் வாசனையை பின்தொடர்ந்து வந்தார்கள். சிறுத்தை எலி சிகு, நாய் நரி பிபி, முயல் Momo, மூத்த ஆந்தை
I need three loaves of sourdough, quickly!
That'll be twelve coins, please.
Ojo. அவர்கள் குகைக்குள் பார்த்தார்கள். இந்த ரொம்ப ரொம்ப சுவையான வாசனை யார் பண்ணினது என்றனர். டிபோ வெட்கத்துடன் சொன்னான், நான், இலவங்கப்பட்டை மாயத்துகள்களால். அனைவரும் ஒரு சிறிய கவ்வி எடுத்தனர். அவர்களின் கண்கள் பெரிதானது, வால் ஆடியது, காதுகள் பளிச்சென்று நிமிர்ந்தன. இது அசத்தலான பேஸ்ட்ரி என்று அனைவரும் கத்தினார்கள். டிபோவின் பேக்கரி உடனே பிரபலமானது. ஆனால் பலரும் தினமும் பேஸ்ட்ரி வாங்க வர டிபோ ரொம்ப சோர்ந்து விட்டான். அவன் மீண்டும் மாயத்துகள் தும்ம முயன்றான். ஆனா எதுவும் வரவில்லை. மாயத்துகள் முடிஞ்சிடுச்சு என்று கவலையடைந்தான்.
அதை பார்த்த காட்டு நண்பர்கள் கவலைப்பட்டனர். நம் டிபோவுக்கு நாம் உதவணும் என்றார் ஆந்தை. மாய இலவங்கப்பட்டை மரம் தேடல். அனைவரும் சேர்ந்து காட்டின் ஆழத்திலுள்ள மாய இலவங்கப்பட்டை மரத்தை தேடிச் சென்றனர். முயல் மோமோ துள்ளியது. சிகு மனம் குடைந்து ஓடியது. பிபி பாதையை வழிநடத்தியது. இறுதியில் அவர்கள் மரத்தை கண்டுபிடித்தனர். ஒளிரும் தங்கத் தூள்களில் மூழ்கிய மாபெரும் இலவங்கப்பட்டை மரம். அவர்கள் கவனமாக மாயத்துகள்களை சேகரித்து டிபோவிடம் திரும்பினர். டிபோவின் மேல் தூவினர். ஹிக் ஷூ! இந்த முறையில் பெரிய வெப்பமான ஆனால் மென்மையான மாயத்தீ வெளியேறியது. பேக்கரி வேலைக்கு சரியாக பொருந்தும் அளவு. டிபோ மகிழ்ச்சியில் குதித்தான். இப்ப மீண்டும் பேக் பண்ண முடியும். பேக்கரி மீண்டும் திறப்பு. நண்பர்கள் பேக்கரியை அலங்கரித்தார்கள். வண்ண இலைகள், கனி விளக்குகள், மாய இலவங்கப்பட்டை பதாகை. டிபோ தனது சிறப்பு இனிப்பை தயாரித்தான். Dragon cinnamon swirl cakes.
Celebrate the autumn harvest. Come on and dance and spin all night long.
அனைவரும் சாப்பிட்டதும் ஆடியும் குதித்தும் மகிழ்ந்தனர். டிபோ புன்னகையுடன் சொன்னான், இந்த பேக்கரி என் மட்டுமல்ல, நம் எல்லாரோடது. அவர்கள் அனைவரும் கூடி கைத்தட்டினர். கதையின் நன்னடை: நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் நண்பர்கள் இருந்தால் உன் மாயமும் வலிமையும் பெரிதாகிறது.